ஜூலை இருபத்தி இரண்டு, ஆடி ஏழு. பிரம்மாஸ்திரம். பெரிய பொருளே, உன் துணை இருந்தால் எனக்கு தடை ஏது? உன் துணை இல்லாவிட்டால் மற்ற துணைகள் என் செய்யும்? நேர்மைக்கு பிரம்மாஸ்திரம் என்று பெயர். நேர்மையான மனிதன் எதையும் மறைத்து வைப்பதில்லை. தன் செயலை மற்றவர்கள் பார்க்கக்கூடாது என்று அவன் கருதுவது இல்லை. பிறர்க்கு தீங்கு செய்யாமையால் அவன் அஞ்சுவதில்லை. அவனுடைய நடை, உடை, பாவனை நேர்மையானவை. அவன் யாரையும் ஏமாற்றுவது இல்லையாகையால் யாரும் அவனை ஏமாற்ற முடியாது. தொண்டர்கள் தூசி செல்லீர், பத்தர்கள் சூழப்போகீர், ஒன் திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள், தென் திரள் சித்தர்களே கடைக்கூளை சென்மின்கள், அண்டர் நாடு ஆள்வோம் நாம் அல்லற் படை வாராமே. மாணிக்கவாசகர்.